நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறி ஆடு, வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக 2 நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. அது கூடவே அது சம்மந்தமான தகவல்களையும் நீங்கள் தெளிவாக அனுப்பி வச்சுருங்க. உங்களுடைய விற்பனை பதிவு மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம சேனலில் இடம்பெறும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கணும். நீண்ட நாள் சப்ஸ்கிரைபராக இருந்தால் ப்ரியாரிட்டி கொடுப்போம். அதனால் இப்போவே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க நண்பர்களே, வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் இந்த வாரம், அதாவது 4/4/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கூடூர் சந்தையில் வளர்ப்பு குட்டிகள் விலை நிலவரங்கள் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை பார்த்துட்டு நம்ம எடுத்த ஒரு சில குட்டிகளுடைய விலை நிலவரத்தையும் நம்ம பார்க்கலாம். அந்த குட்டிகளையும் நம்ம பார்க்கலாம். தெரியாத நண்பர்களுக்காக, இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு சொன்னால் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சென்னையிலேருந்து நெல்லூர் போகிற வழியில் நெல்லூருக்கும் முன்னாடியே இந்த கூடூர் சந்தை இருக்குது. இந்த கூடூர் சந்தைக்கு சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு 125 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், திருப்பதியிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் வரும். இந்த வாரம் கூடூர் சந்தையில் பெரிய குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ரேட்டு கொஞ்சம் கூட தான். இன்னுமே பக்ரீத்துக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பக்ரீத்து வந்து ரொம்ப நெருங்கிடுச்சு. அந்த அளவுக்கு வளர்க்க முடியுன்றது தெரியல. சின்ன குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ரேட்டு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். நம்ம எப்போவுமே ஒரிஜினல் ஒங்கோல் குட்டிகளை தான் நம்ம எடுப்போம். 20 கிலோலேருந்து 30 கிலோ வரைக்கும் லைவ் வெயிட் இருக்கக்கூடிய கொம்பு வந்த பெரிய குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் கிடைக்குது. போன வருஷம் இந்த டைமில் இந்த மாதிரி குட்டிகள் சந்தைக்கே வரல.
లెక్క పెడుతున్నారా?
இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒருத்தவங்க வந்து எடுத்தாங்க. ஜோடி வந்து 11,900 ரூபா அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் குட்டிகள். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் 10லேருந்து 15 கிலோவுக்குள்ளே இருக்கும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோ 13 கிலோ வரலாம். நம்ம இந்த குட்டிகளை ஜோடி 12,000 வரைக்கும் கேட்டோம், தரல. ஏன்னா நம்ம கேட்டது 30 குட்டி, அவங்க எடுத்தது 40 குட்டி. 40 குட்டின்றதுனால ஏறக்குறைய அந்த விலைக்கு கொடுத்துட்டாங்க.
காரணம் வந்து 30 குட்டி மட்டும் எடுக்கும்போது சின்ன குட்டிகள் கம்மியாக போகும், கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் அதிகமாக வரும். ஆனால் 40 குட்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சின்ன சைஸ் குட்டிகள் அதிகமாக போகும். அவர் ஒரு 50 குட்டிகள் எடுத்துகிட்டு வந்திருந்தாருன்னு சொன்னால் 40 குட்டி போனால் மீதி இருக்கிற 10 குட்டி தான். அந்த 10 குட்டி கொஞ்சம் கம்மியான விலைக்கு விற்றாலும், ஏன்னா சின்ன குட்டியாக தான் நிற்கும், 10 குட்டி கம்மியான விலைக்கு விற்றாலும் பரவாயில்ல. அதுவே நம்ம 30 குட்டி எடுக்கும்போது அவருக்கு 20 குட்டி நிற்கும். அந்த 20 குட்டியும் அவர் கம்மியான விலைக்கு தான் விற்கணும். ஸோ அதனால் அவர் நமக்கு கொடுக்கல. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత 11,900 అని చెప్పి ఎత్తినారు. ఈ పిల్లలు 10 కిలోల నుంచి 15 కిలోల దాకా ఉండే పిల్లలు. యావరేజ్గా ఒక 12, 13 రావచ్చు. అన్నీ ఒరిజినల్ ఒంగోలు పిల్లలు, హెవీ వెయిట్ వచ్చేటి. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகள் ஒரிஜினல் ஒங்கோல் ஹைப்ரிட் தெலுங்கானா குட்டிகள். இந்த குட்டிகள் நல்லா தெளிவாக இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. ஜோடி 22,000 ரூபான்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 23 கிலோ, 24 கிலோ, 22 கிலோ அந்த மாதிரி வரலாம். 20லேருந்து 25 கிலோவுக்குள்ளே இருக்கக்கூடிய குட்டிகள் தான். ஒரு சில குட்டிகள் 25 கிலோவுக்கு மேலே வரலாம். ஒரு சில குட்டிகள் 20 கிலோவுக்கு கீழே 1 கிலோ 2 கிலோ இருக்கலாம். 18, 19 அந்த மாதிரி இருக்கலாம். மீதி எல்லாமே ஆவரேஜாக 23, 24 அந்த மாதிரி வரும். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత 22,000 అని చెప్పి ఎత్తున్నారు. యావరేజ్గా మనకు ఒక 22, 23 కిలోలు రావచ్చు. 20 నుంచి 25 కిలోల దాకా ఉండే పిల్లలు జాస్తి ఉన్నాయి దీంట్లో. అన్నీ ఒరిజినల్ ఒంగోలు హైబ్రిడ్ తెలంగాణ పిల్లలు. కలర్ బాగున్నాయి, తెలివిగా ఉంది, షైనింగ్ ఉంది పిల్లల్లో. మీ ఊరు ఇలా?
చిత్తూరు.
చిత్తూరు వాళ్ళ? ఎవరు ఈ పిల్లలు ఇయ్యి?
బాబు గారు.
ఓహో.
అభివృద్ధి.
చిత్తూరు వాళ్ళకి ఇస్తూ ఉంటాడు ఆయన. நீங்கள் கேட்டிங்களா அதை? நீங்கள் கேட்டிங்களா?
தமிழ் தெரியாது.
தமிழ் தெரியாது, தெலுங்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேறு குட்டிகள். இந்த குட்டிகளை ஜோடி 18,000 ரூபா சொன்னாங்க. ஆவரேஜாக ஒரு 20 கிலோ லைவ் வெயிட் இருக்கலாம். பேசினா இன்னுமே கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்னும் யாரும் எடுக்கலை. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత 18,000 చెప్తున్నారు. యావరేజ్గా ఒక 20 కిలోలు ఉండొచ్చు. మాట్లాడితే ఇంకా కొంచెం వెల తగ్గేదానికి ఛాన్స్ ఉంది. ఎవరు అడగలే.
వచ్చేవాడు
రేటు నాలుగు
చూసారు అని మాట పోతే దూరం.
நண்பர்களை, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகளை ஆற்காடு பக்கத்துலேருந்து வந்த நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம எடுத்தோம். ஜோடி 11,900 ரூபான்னு சொல்லிட்டு 30 குட்டி எடுத்தோம். நம்ம எடுத்ததில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தா 50 குட்டியிலேருந்து நம்ம ஒரு 30 குட்டி மட்டும் பிரித்து எடுத்தோம். கொஞ்சம் நல்ல தெளிவான கொஞ்சம் சைஸ் நல்லா இருக்கக்கூடிய குட்டிகளாக நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்து மேலே ரேக்கில் போட்டு வைக்கிறோம். ஏன்னா நம்ம வண்டி இன்னும் வரல, அதனால் ரேக்கில் போடுறோம். பெயிண்ட் போட்டு மேலே ரேக்கில் போட்டு வைக்கிறோம். நம்ம வண்டி வந்தோடனே மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత 11,900 అని చెప్పి మన సబ్స్క్రైబర్ కోసం మనం ఎత్తిచ్చినాము. ఈ పిల్లలన్నీ యావరేజ్గా ఒక 12 కిలో 13 కిలోలు రావచ్చు. మనం 30 పిల్లలు ఎత్తినాము, 50 పిల్లల్లో నుంచి ఎత్తినాము. అప్పుడు మనం ఒక 20 పిల్లలు చిన్న పిల్లల్ని నిలిపేసి కొంచెం మంచి సైజు పిల్లలు ఎత్తేదానికి ఛాన్సెస్ ఉంది కాబట్టి మనం 30 పిల్లలు ఎత్తినాము. అది కాకుండా మన బండి రాలే ఇంకా, కాబట్టి ఆ పిల్లల్ని ఎత్తి మనం పెయింట్ వేసి పైన ర్యాక్లో వేస్తూ ఉన్నాము. మన బండి వస్తే మార్చుకుంటామని చెప్పేసి. எத்தனாச்சு? நம்ம வண்டி வந்துருச்சு. இப்போ அந்த வண்டியிலேருந்து நம்ம வண்டிக்கு மாற்றிட்டு இருக்கிறோம். ఇప్పుడు మన బండి వచ్చింది, మన బండికి మార్చుకుంటున్నాము. நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிகள். இந்த குட்டிகளை வந்து நம்ம கரெக்டாக வளர்த்தோம்னு சொன்னால் 70 கிலோ 80 கிலோ ஆவரேஜாகவே வரும். 70 கிலோ 80 கிலோ வரும்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து ஒரு 3 மாதத்துலேயே 4 மாதத்துலேயே வந்துடும்னு சொல்லி இல்லை. இது வந்து ஒரு வருஷம் நீங்கள் வளர்த்திங்கன்னா 70 கிலோ 80 கிலோ ஆவரேஜாக வரும். இந்த பக்ரீத்துக்கு எடுத்து அடுத்த பக்ரீத் வரைக்கும் நீங்கள் வளர்க்கணும். அப்படி வளர்க்கும்போது பக்ரீத்துக்கு எல்லாமே ஹெவி சைஸு நல்லா தோரணையோடு இருக்கக்கூடிய குட்டிகள் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி ப்ரீடிங் பர்பஸுக்காக கூட இந்த குட்டிகளை நீங்கள் எடுத்து வளர்க்கலாம், அருமையாக இருக்கும். இந்த குட்டிகளுக்கும் ஓங்கோல் ஹைப்ரிட் தெலுங்கானா குட்டிகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நான் தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணி அனுப்புங்க.
మనం కొన్ని దిక్కడ ఒరిజినల్ ఒంగోలు పిల్లలు అని చెప్తాం, కొన్ని దిక్కడ ఒరిజినల్ ఒంగోలు హైబ్రిడ్ తెలంగాణ పిల్లలు అంటాం. ఈ రెండింటికి ఉండే డిఫరెన్స్ని నేను తనిగా ఒక వీడియోలో పెట్టి చెప్తాను. ఆ వీడియో మీకు కావాల్సి ఉంటే కమెంట్లో ఎస్ అని పెట్టండి.